ம்.
ம்.
ஆயா என்ன பண்ணுறீங்க? ஆயா எங்க என்னைய பாருங்க ஆயா, என்ன பண்ணுறீங்க?
களை வெட்டுறோம்.
களை வெட்டுறீங்களா?
ஆ.
களை வெட்டுறதுன்னா என்னது?
சவுக்கன்று வைக்கிறதுக்கு களை வெட்டுறோம்.
சவுக்கன்று வைக்கிறதுக்கா?
ஆ.
சவுக்கு கன்றுனா எப்படி இது என்ன உற்பத்தி பண்ணுறதா?
ஆமாம்.
ஆ ஆ. அது ஏன் இந்த களைக்கொல்லிலாம் அடிக்கலாம்ல?
அது வந்து களைக்கொல்லி அடித்தாக்கா கன்று ந வ- வளராது, பட்டு போயிடும்.
ஆ, பட்டு போயிடும்.
பட்டு போயிடும்.
ஆ ஆ ஆ.
அதனால் களைத்தால வெ வெட்டிட்டு குச்சி நடுவாங்க அதுக்கப்புறம்.
களைக்கொல்லி அடித்தா ஆ அதுக்கப்புறம் நடுவாங்க.
ம், நடுவாங்க.
ஆ ஆ. எத்தனை வருஷமாக நீங்கள் களை வெட்டுறீங்க?
நான்லாம் ஒரு பத்து வயசுலேருந்தே வெட்டுறேன் நான் களை.
பத்து வயசுலேருந்து?
ஆமாம், களை வெட்டுறேன்.
பத்து வயசுலேருந்து.
எங்கள் கொல்லை விவசாயம் சொந்தமாக இப்போ தொழில் பண்ணோம்.
ஆ.
நேரங்காலம் சரியில்லை, நாங்கள் வெளியில் வந்து செய்கிறோம்.
வயலில் வந்து செய்கிறீங்க.
செய்கிறோம்.
புரியுது புரியுது. இப்போ உங்களுக்கு என்ன வயசாகும்?
எனக்கு என்ன ஒரு அறுபது வயசு இருக்கும்.
அறுபது வயசு.
ஆ.
ஆ ஆ. பசங்களாம் இருக்காங்களா?
ஆ, இருக்கிறாங்க.
ஆ ஆ.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ.
எவ்வளோ இப்போ உங்களுக்கு களை வெட்டுறீங்களா? எவ்வளோ ச- இது உங்களுக்கு ச- போதுமான சம்பளம் கிடைக்குதா?
அப்புறம் வெளியூரில் வந்து வேலை செய்கிறோம்னு சொன்னாக்கா அந்த சம்பளம் எங்களுக்கு போதும் தான் செய்கிறேன். ரெண்டு வேளை சாப்பாடு, ஒரு டீ, ஒரு பன்னு வாங்கி கொடுப்பாங்க காலையில்.
ஆ ஆ ஆ.
ரெண்டு வேளை சாப்பாடு கொடுப்பாங்க.
ம்.
சம்பளம் வந்து முந்நூறுரூபா தராங்க.
முந்நூறுரூவா தராங்க.
ஆமாம்.
சரி, ரெண்டு வேளை சாப்பாடு.
ரெண்டு வேளை சாப்பாடு.
ஆ ஆ. அது போதுமான. ம மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க?
அது போதுங்க எங்களுக்கு. மத்தியானம் சோறு சாப்பிட்டோம், காலையில் இட்லி சாப்பிட்டோம்.
ஆ. காலைல இட்லி.
ஆமாம்.
ஆ ஆ. உங்கள் பேர்?
என் பேர் தேவகி.
தேவகி.
ஆ.
ம், நல்ல பேர் தான். சரி சரி. எப்படி வெட்டுறது இது? ப- வெட்டி காட்டுங்க. வெட்டி அரிச்சிருவீங்களா?
ஆமாம்.
ஆ, அந்த பில்லெல்லாம் அரிச்சிருவீங்க.
ஆ.
ஆ ஆ.
பிசு பிசுமாக்கி கொடுத்தோம்னா அவங்க சேவ் பண்ணி போடுவாங்க.
சவுக்கு சவுக்கன்று போட்டுருவாங்க.
ஆ.
அப்படியே பில்லு மேலே போட முடியாதா?
ஆஹா, போடக்கூடாது.
ஆ.
போட்டாக்கா கன்று வளராது.
போடக்கூடாது. ஆ
மண் பசு பசு கொடுக்குறதுக்கு தான் களை வெட்டுறது.
ஆ ஆ ஆ.
களைக்கொல்லி மருந்து அடித்தா செடி செத்து போகும், மண் எரிவிடும்.
ஓஹோ, சரிம்மா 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 சரி.
ஆ, அதுக்கு தான் களை வெட்டுறது.